வணக்கம். பாராளும் பறையர் கழகம். ஆதிப்பறை சிவனின் ஆதிப்பறை சக்தியின் பிள்ளைகளான உயர் அறிவுக்குடி பறையர் எம் சொந்தங்களுக்கு வணக்கம். பறையர்கள் வீட்டில் தந்தையை ஐயா என்று அழைப்பார்கள். அதுபோல் பாதகையில் தலைவர்களின் பெயர்களை குறிப்பிடும்போது ஐயா என்று எழுதுவார்கள். ஆனால் இப்போது தமிழகத்தில் ஐ என்ற எழுத்தை விட்டுவிட்டு ஆ இ யா ஐயா என்று பாதகையிலும் எழுதுகிறார்கள். விழா காலங்களில் தலைவர்களின் பெயர்களையும் விழா கமிட்டியாரின் பெயர்களையும் எழுதும்போது ஆ இ யா என்று எழுதுகிறார்கள். இவர்கள் எந்த ஒரு இலக்கண ரீதியாக ஆ இ யா என்று போட்டால் ஒரு மதிப்பிற்குரிய பொருளாக அந்த வார்த்தை உள்ளது என்பது எப்படி அவர்கள் அதை குறிப்பிடார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் பறையர்களாகிய நமது வீட்டில் நமது தந்தையை ஐயா என்று குறிப்பிடுவோம். ஐ என்றால் தலைவன், குடும்பத் தலைவர் என்ற பொருளிலே ஐயா என்ற நமது தந்தையை அழைப்போம். அதுபோலே பாதகையிலும் ஐயா அப்படி என்று குடும்பத் தலைவரின் பெயரையும் அரசியல் தலைவர்களின் பெயர்களையும் மதத் தலைவர்களின் பெயர்களையும் ஐயா என்றே குறிப்பிட்டு எழுதுவது வழக்கமாக உள்ளது. இப்போது படித்த அறிவாளிகள், இளைஞர்கள் இந்த பறையர்கள் உபயோகப்படுத்தும் ஐயா என்ற சொல்லை நாம் ஏன் உபயோகப்படுத்த வேண்டும்? பறையர்களுக்கும் நமக்கும் ஒரு சாதி வித்தியாசங்கள் வேண்டும் என்ற ஒரு கணக்கிலே கூட அப்படி எழுதுகிறார்களா என்று தெரியவில்லை. ஏனென்றால் மனிதனாக பிறந்து அதிலும் ஆதி சிவப்பறையன் வம்சவழியான பறையர்களை வந்து தமிழகத்திலே ஒரு பட்டியல் ஜாதி, கீழ் ஜாதி என்று குறிப்பிடும் அளவிற்கு படித்த அறிவாளிகள் இன்றும் பகுத்து பிரித்து ஆராய்ந்து அலசி அதை துவைத்து ஒவ்வொரு சாதியும் எந்த வகையில் உயர்ந்தது என்று குறிப்பிட்டு தெளிவுபடுத்தி பேசி வருகிறார்கள். அப்படி அவர்கள் வரலாற்று ரீதியாக ஆராய்ந்து பார்த்தால் ஆதிப்பறையன் சிவன். ஆக இந்த மக்கள் எங்கிருந்து தோன்றினார்கள், உருவாகினார்கள் என்றால் பறையன் பறச்சி அங்கிருந்து தான் மனிதன் உருவாகி இருக்கிறான் என்று வரலாறு கூறுகிறது. அதுபோல் பறையன் பறைந்த மொழி தமிழ். பறையன் மொழி தான் தமிழ். பறையன் பேசிய மொழில் மொழி பறைமொழி, அது தமிழ். ஆக இன்று உள்ள தமிழகத்திலே உயர்ஜாதிகள் நாம் ஏன் பறையன் பேசிய மொழியை தமிழை பேச வேண்டும், அந்த மொழியில் எழுத வேண்டும் என்று ஆங்கிலத்தில் கூட அவர்கள் எழுதுவார்கள். இனி ஆங்கிலத்திலே பேசுவார்கள், இந்தியில் பேசுவார்கள். ஏனென்றால் அவர்கள் சாதி பாகுபாடு பார்த்து பிரித்து பறையன் பேசிய தமிழ் மொழியை பேசக்கூடாது என்று கூட திட்டம் வைத்திருக்கலாம். அவர்கள் ஆங்கிலத்திலே எழுதுவார்கள். ஆ ஏ ஒய் ஒய் ஏ ஐயா என்று கூட இனி எழுத தொடங்குவார்கள். இப்படி ஓ பறையரை தவிர்த்து மற்ற சாதிகள் எல்லாம் ஆ இ யா ஐயா என்றே எழுதுகிறார்கள். இதை வந்து பறையர் சமுதாய தலைவர்களும் சரி ஆராய்ச்சியாளர்களும் தவறு தவறு என்று குறிப்பிடார்கள். தெரியாமல் செய்தால் தவறு என்று சொன்னவுடன் அவர்கள் திருத்திக் கொள்வார்கள். தெரிந்தே செய்யும் போது தவறு என்று நாம் சொன்னாலும் அவர்கள் திருத்த மாட்டார்கள். ஏனென்றால் நாங்கள் தெரிந்தே தான் அந்த தவறுகளையும் அந்த அப்படி எழுதுகிறோம் என்று அவர்களுக்கு தெரியும். ஆக இதை பறையர்கள் வந்து நமது மொழியை பாதுகாப்பது எப்படி, பறை தமிழ் மொழியை நாம் பிள்ளைகளுக்கு இலக்கண ரீதியாக சொல்லிக் கொடுத்து அந்த மொழியை வளர்க்க வேண்டும், நாம் பேணி காக்க வேண்டும். ஏன் தமிழ்நாட்டையே பேணி காக்க வேண்டிய ஒரு பொறுப்பு பறையர் சமுதாய மக்களுக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு உள்ளது. இதை தட்டி கழிக்க வேண்டாம். யார் என்ன சொன்னாலும் சரி, தமிழ் மொழியும் தமிழ்நாட்டையும் பறைமொழியும் பறையனையும் பாதுகாப்பது பறையர் தவிர வேறு யாராலும் முடியாது. அறம், நெறி, நேர்மை தவறாமல் ஆட்சி செய்பவனும் தமிழன் பறையன், இவர்களால் மட்டுமே முடியும். ஆகவே பறையர் குடும்பங்களே, மழலை செல்வங்களை அதிகமாக்குங்கள், பிள்ளை செல்வங்கள் அதிகமாக வேண்டும், நாம் தமிழ் மொழியை வளர்க்க வேண்டும் என்று கூறி பாராளும் பறையர் கழகம் என்று சொல்லுங்கள், தாழ்வு மனப்பான்மையை வெல்லுங்கள். வணக்கம்.